தர்பூசணி பழத்துல சாயம் ஏத்தி விற்கிறாங்கன்னு வதந்தியை பரப்பி ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தி பல்லாயிரம் ஏக்கர்ல பயிர் செய்த விவசாயிகளை வேதனையில தள்ளி இருக்கு அந்த ஒற்றை வதந்தி. எண்ணூறு ரூபா கொடுத்து பாதாம் பயிர் வாங்கினாதான் நல்லது, எண்பது ரூபாய்க்கு கிடைக்கிற மல்லாட்ட பயிர் கெட்டதுன்னு எப்படி ஒரு வதந்தியை பன்னாட்டு நிறுவனங்கள் பின்னின்று பரப்பியதோ அதே போன்ற இந்த வதந்திற்கு பின்னாலையும் பன்னாட்டு பெருமுதலாளிகள் இருப்பதற்கான வாய்ப்புமே கூட இருக்கு. இருநூறு ரூபாய்க்கும் முந்நூறு ரூபாய்க்கும் ஆப்பிளும் மாதுளையும் ஆரஞ்சும் சாத்துக்குடியும் வாங்கி பருக முடியாதவர்கள் பலாப்பழத்தை பகிர்ந்து உண்ணுவது போல கிலோ பத்து ரூபாய்க்கும் பதினைந்து ரூபாய்க்கும் தர்பூசணி பழத்தை வாங்கிட்டு வந்து குடும்பத்தோட குடும்பத்தோட பகிர்ந்து உண்ணுவான். இதெல்லாம் தான் இவங்களுக்கு பொறுத்துக்க முடியல போல. இதற்கு முடிவு கட்டப்பட வேண்டும். தர்பூசணி பழத்தின் மீதான அச்சத்தையும் விவசாயிகளுடைய வேதனையும் துடைக்கப்பட வேண்டும்னு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த போதே உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்படுத்துதல் ஆணையத்தை உருவாக்கிய F S S A I என்கின்ற ஆணையத்தை உருவாக்கிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தர்பூசணி பழத்தின் மீதான அச்சத்தை போக்க வேண்டும்னு வலியுறுத்தி இருக்கிறார். இந்த கோடைகால வெப்பத்தை தணிக்கணும்னா தர்பூசணி பழத்தினுடைய தேவையும் இருக்கு. ஒரு ஏழையால ஆப்பிளையோ ஆரஞ்சோ வாங்கி உண்ண முடியாது. ஒரு விவசாய தோட்டத்துல இருந்து வாங்கிட்டு வந்து பறிச்சுட்டு வந்து அப்படியே விற்கிறான். கிலோ பத்து ரூபாய்க்கு, இன்னைக்கு இன்னைய நிலைமைக்கு அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான். அதுலதான் ரசாயனத்தை வாங்கிட்டு வந்து சாயத்தை வாங்கிட்டு வந்து ஏத்தி விற்க போறான்னா அவன் அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு விற்கிறதுல இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கு கிலோ விற்கிறவன் மெழுக பூசி விற்கிறான், பதப்படுத்தி விற்கிறான், கல்லு வச்சு விற்கிறான்னா ஒரு நியாயம் இருக்கும். பத்து ரூபாய்க்கும் பதினஞ்சு ரூபாய்க்கும் போட்ட முதல்ல ஒரு பங்கு வந்தா கூட போதும் தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறவன் இந்த சாயத்தை ஏத்தி விற்க மாட்டான், சாயத்தை ஏத்தி விற்க மாட்டான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியது பின்பாக நேற்றைய தினம் எஃப் எஸ் எஸ் ஏ அதிகாரிகள் சதீஷ் என்பவர் அதற்கு விளக்கமும் கொடுத்திருக்கிறாரு. இதனால தர்பூசணி பழத்தினால பாதிப்பு இல்லை, எல்லா பழமும் நாங்கள் சாயமேத்தி விற்கிறோம்னு நாங்கள் சொல்லலை அப்படின்பதை தெரியப்படுது. ஒரு ஒரு வதந்தி பல்லாயிரம் விவசாயிகளை பாதிக்கும் என்பதற்கு சமீப காலத்துல ஒரு எடுத்துக்காட்டா மாறி இருக்குது இந்த வதந்தி.